சி ப்ரோக்ராமில் factorial of நம்பரை எப்படி recursion function யூஸ் பண்ணி போகணும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியல அப்படின்னா நெக்ஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸில் சொல்கிறேன். ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு இந்த ரீலை சேவ் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்த உடனே நான் ஹெட்டர் ஃபைல் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வைடு factorial இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு function கிரியேட் பண்ணுறேன். அதில் ஆர்குமெண்ட்டாக இன்ட்டு என்ன உள்ளே கொடுக்குறேன். ஸோ அடுத்து வந்து ஒரு வேரியபிள் ஆன்ஸ் ஈக்குவல் ஒன் அப்படின்னு ஒரு வேரியபிளும் ஃபார் லூப்பில் ஒரு கண்டிஷனை செக் பண்ணி அதை ஆன்ஸ் இன்ட்டு ஐ அப்படின்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு அது என்ன factorial அப்படின்றத ஆன்சர் போகிற மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து நார்மலாக factorial போகிறதுக்கானது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபேக்டோரியலில் recursion ஃபங்க்ஷன்ஸை யூஸ் பண்ணி எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இன்ட்டு factorial அப்படின்ற ஃபங்க்ஷனில் இன்ட்டு என் அப்படின்ற ஆர்குமெண்ட்டை உள்ளே கொடுக்குறேன். If n equal equal ஜீரோவாக இருந்துச்சுன்னா ரிட்டன் ஒன்னை ரிட்டன் பண்ணு, இல்லை அப்படின்னா return n into factorial n minus one அப்படின்னா இந்த factorial ப்ரோக்ராமை திரும்ப அதை கால் பண்ணும். அது வந்து என் மைனஸ் ஒன்னாக வச்சு திரும்ப திரும்ப கால் பண்ணும். எப்போ வந்து இந்த என் ஈக்குவல் ஈக்குவல் ஜீரோ அப்படின்ற கண்டிஷன் வருதோ அப்போ வந்து ரிட்டன் ஒன்னை ரிட்டன் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகிடும் இந்த ஃபங்க்ஷனில் இருந்து. ஸோ இன்ட்டு மெயின் ஃபங்க்ஷனில் இன்ட்டு என்னு என் ஈக்குவல் தேர்ட்டின் கொடுத்துட்டு factorial இன்டகிரேஷன் கொடுத்துட்டேன். இதுக்கு வந்து ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த factorial of thirteen is to six two two அந்த ஃபஸ்ட் இருக்க இது வரும். ஸோ நம்ம வந்து செகண்ட் என் ஈக்குவல் நைன் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிட்டு print factorial of using recursion அப்படின்னு சொல்லிட்டு ஒரு function போட்டிருக்கோம். அதுக்கு வந்து நமக்கு வந்து திரும்ப வந்து three six two eight eight zero அப்படின்னு சொல்லிட்டு வரும் recursion ஃபங்க்ஷனுக்கு. இந்த ரெண்டு மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால factorial நம்பர் கண்டுபிடிக்க முடியும். இதே போல் ப்ரோக்ராம் ரிலேட்டட் கண்டென்ட் ரெகுலராக பார்க்கறது மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோக்ராமிங் படிச்சுட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.